ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். நான் எப்போவுமே மீன் இல்லைன்னு கவலைப்படாமல் இந்த வா வாழைப்பூவை வச்சு நான் வந்து சைவ மீன் குழம்பு டக்குன்னு செஞ்சுருவேங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே மீன் குழம்பு எப்படி இருக்கோ டிக்டோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு டென் பர்சன்ட் தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட் இருக்காது. என்ன இதில் மிஸ் ஆகும்னா அந்த மீன் குழம்போட கவிச்சை அது மட்டும்தாங்க மிஸ் ஆகும். அதர்வைஸ் சேம் டிக்டோ வந்து மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களில் யாராவது இந்த மீன் குழம்பு ரெசிபி ஏற்கனவே தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாது அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து சுத்தம் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுப்போங்க. நான் வந்து வெங்காயத்தையுமே உரிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டுருவேங்க. ஏன்னா பல்லாரி வெங்காயத்தில் வந்து ஒரு கருப்பு கலர் கோட்டிங் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம இப்படி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா க்ளீனாக உரிச்சிடலாம். ரொம்ப சுத்தமாக வெங்காயம் கிடைக்கும். அதனால் நான் வந்து உரிச்சிட்டு போடுறத விட உரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு வச்சுருவேங்க. நமக்கு பெருசாக கண்ணெல்லாம் எரியாது, தோலெல்லாம் அழகாக சீக்கிரம் ரிமூவ் ஆகி வந்துடும். அந்த கருப்பெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடும். நமக்கு தேவையில்லைன்னா இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த கருப்பாக இருக்கிறதுனால அந்த ஸ்கின்னையும் தூக்கி போட்டுருவீங்க. பட் ஆனால் நம்ம தண்ணியில் பிஃபோராகவே போடுறதுனால அந்த வெங்காயத்தோட வேஸ்டேஜ் வந்து ஜாஸ்தி ஆகாதுங்க. இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அடுத்தது ஒரு வாழைப்பூவை வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து எல்லா வாழைப்பூவையும் நம்ம வந்து போட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா நான் வந்து துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதையுமே நம்ம வந்து சேர்க்கணும். நீங்கள் வந்து கடலைப்பருப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு அஞ்சாறு மடல் எடுத்துக்கிறேங்க வாழைப்பூ. அதில் வந்து அந்த தொப்புலையும் உள்ளுக்குள்ளார நரம்பு இருக்கும் இல்லைங்களா, அதையும் வந்து எடுத்துடணும். கண்டிப்பாக வந்து தொப்புல எடுத்துருங்க. நரம்பு மட்டும் விட்டுட்டு தொப்புல போட்டுறாதீங்க. தொப்புள் நரம்பு ரெண்டுத்தையுமே வந்து எடுத்துருங்க. பொதுவாகவே நம்ம வந்து இந்த மீல் மேக்கரையும் வாழைப்பூவையுமே வச்சு நிறைய வந்து நான் வெஜிடேரியன் குக் குக்கிங்கில் என்னென்னலாம் நம்ம நான்வெஜ் என்றைக்கு எடுக்கலையோ அன்னைக்கு இந்த ரெண்டுத்தையும் வச்சு நம்ம சமைச்சி நான்வெஜ் ரெசிபிஸ் வந்து வெஜிடேரியன்லேயே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வாழைப்பூவோட பருப்பு சேரும்போதுமே அந்த கறி கறிக்குரிய டேஸ்ட்டு வந்து கொடுத்துரும். மீல் மேக்கரும் நீங்கள் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா சேம் தாங்க. கறிக்குரிய வாசனையும் டேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அந்தந்த மசாலா ஐட்டம்ஸோடு சேர்த்து நம்ம சமைக்கும்போது கொடுத்துரும்.
கறிக்கோலா உருண்டை வந்து நம்ம செய்வோம் இல்லைங்களா? இப்போ அதுவே வந்து வெஜிடேரியனில் செய்யணும் அப்படின்னா இந்த வாழைப்பூ அப்புறம் மீல் மேக்கர் இதெல்லாம் போட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னா சுவை அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அரைக்கிறதுக்கு என்ன நம்ம தேவை அப்படிங்கிறத பாருங்கள். வாழைப்பூவு, வரமிளகா, சோம்பு, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டுங்க. இது எல்லாத்தையுமே போட்டு மிக்சி ஜாரில் போட்டு இது கூட நம்ம வந்து ஆல்ரெடி துவரம்பருப்பு வந்து ஒரு ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. அதையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்கங்க. நல்லா கொரகொரப்பு இல்லாமல் எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ நல்லா அரைச்சிக்கிங்க. துவரம்பருப்பு இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரேஷன் துவரம்பருப்புலேயும் செய்யலாங்க, நல்லாயிருக்கும். அந்த ரேஷன் பருப்போட வாசனை இருக்கும், அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம், அட்டகாசமாக இருக்கும். இப்போது மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதை நாம் ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெயை நல்லா தடவிக்கிங்க. எண்ணெயில் நல்லா தடவிக்கிட்டு அந்த கிண்ணத்தில் நல்லா ஃபில் பண்ணி சமமாக அது மேலெல்லாம் வந்து சமமாக நல்லா தட்டிட்டு ஒரு சின்ன கிண்ணம் தான். அந்த ஷேப் வந்து நம்ம மீனோட ஷேப்க்கு நீங்கள் எதுவும் நீட்டு வாக்கில் வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஷேப்பில் வேக வைக்கிறோமோ அதே ஷேப்லேயே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இதை ஃபில் பண்ணி ஆவியில் வந்து வேக வச்சு வச்சுக்கோங்க. மேலெல்லாம் சமமாக இப்படி தட்டிக்கோங்க, சரிங்களா? கேப்பே இல்லாமல். ஏன்னா இடையில இல்லைன்னா நீங்கள் மேலே அழுத்தம் கொடுக்கல அப்படின்னா உள்ளுக்குள்ளார சின்ன சின்ன கேப் இருக்கும், அந்த ஷேப்பே இருக்காது. நல்லா இது மாதிரி எல்லா கேப்பே இல்லாமல் எல்லா இடமும் நல்லா சமமாக தட்டி விட்டு நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்குங்க. வெந்துடுச்சிங்க. இப்போ வெந்த உடனே ஒரு க சின்ன கத்தியை வச்சு சுற்றிரும் கவுத்து பாருங்கள், கவ் வருதான்னு பாருங்கள். அப்படி வரல அப்படின்னா கத்தியை வச்சு சுற்றிரும் நெம்பு விட்டிங்க அப்படின்னா அழகாக வந்துருங்க. இப்படி இப்படி சுற்றிரும் திருவி விட்டுட்டு கவுத்து போட்டு தட்டினீங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும். இந்த பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள் அழகாக. இப்போ இதை நாம் வந்து மீன் துண்டுகளாக வந்து வெட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து வெட்டிக்கலாங்க. நான் வந்து இப்போது திருக்க மீன் துண்டு, பெரிய மீன்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா துண்டு போடுவாங்க இல்லையா, சின்ன சின்ன துண்டுங்களா, அந் அதை மாதிரி துண்டுகளாக நான் வந்து போட்டுக்கிறேன். சில துண்டுகளை நான் மீன் ஷேப்புக்கும் செஞ்சுக்கிறேங்க. உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எப்படி ஷேப் போடுறீங்களோ அந்த ஷேப்புக்கு வந்து இது வந்துருங்க, சூப்பராக வந்துடும்.
அடுத்து நம்ம இந்த ஷேப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது குழம்புல போட்டால் கரையும்லாம் பயப்படாதீங்க, கரையாதுங்க. குழம்பு வைக்கலாமா? சட்டியில் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் கீறி வச்சது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. குயிக்காக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா குயிக்காக ஆடாக நல்லா சீக்கிரம் வந்து உங்களுக்கு வதங்கும். பொதுவாகவே மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டு தாளிப்பாங்க. ஒரு சிலர் வந்து கருவடகம் போட்டு தாளிப்பாங்கங்க. யார் யாரெல்லாம் வந்து கருவடகம் போட்டு தாளிப்பீங்க, யார் யாரெல்லாம் வெந்தயம் போட்டு தாளிப்பீங்க, வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சு நான் போட்டிருக்கேங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை வந்து நல்லா கரைச்சி, ரொம்ப தண்ணியாக கரைச்சிக்காதீங்க, கொஞ்சம் திக்காகவே எவ்வளோ திக்காக கரைக்க முடியுமோ கரைச்சி ஊற்றிடுங்க. அதில் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். உப்பு உங்களுக்கு தேவை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் இது கூட பூண்டும் ஜீரகம் தென் வந்து தேங்காய் இது மூணுத்தையும் அரைச்சி குழம்புல நான் வந்து ஊற்றிக்கிறேங்க. நல்லா குழம்பு கமகமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ தேங்காவும் அரைச்சி ஊற்றியாச்சுங்க. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். குழம்பு தண்ணியாக இருந்ததுன்னா அந்த நம்ம மீன் இருக்குது இல்லைங்களா, சைவ மீன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா குழம்பு திக்காக வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்த உடனே அந்த மீன் துண்டுகளெல்லாம் எடுத்து குழம்புல போட்டுருங்கங்க. குழம்புல போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு குழம்ப மூடி போட்டு மூடி வச்சுருங்கங்க. சிம்மிலேயே நல்லா வேகட்டும். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து மீன் வெந்தது தான் அப்படிங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வந்தால் போதுங்க. அப்படியே மேலே வந்து எண்ணெய் மிதந்து வருங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா சூப்பராக வாசனையும் நல்லா அருமையாக கிளம்பி வரும். மீன் துண்டு எப்படி இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது சாப்பிட்றதுக்கும் அப்படியே மீன் குழம்பு மாதிரியே தான் இருந்தது. கவிச்சையே மீன் குழம்பு கவிச்சை யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் இந்த சைவ மீன் குழம்பை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.